Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு உண்டா மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு பிறகு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்துடுறது மிகச்சிறப்பான ஒரு யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசியிலே ராகுவும் இரண்டாம் இடத்துல குருவும் இருக்கிறார்கள். பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகளும் உங்களுக்கு கூடவே இருக்கிறதுனால இன்னைக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அதிகமான அளப்பெரிய ஆனந்தத்தை உங்களுக்கு அளிக்க காத்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இனிமைனா என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைதுங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஸ்வீட்டான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். உங்க குழந்தைகளின் கல்விக்காக இன்னைக்கு நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அவர்களின் கல்விக்காக எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை தந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பான மகிழ்ச்சியை பெற்றுத்தருங்க. அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்கள் உங்களால் சக்சஸ்ஃபுல்லாக இன்னைக்கு முடிக்க முடியும். வெற்றிகரமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்க தொழில் வளர்ச்சிக்கு யாரெல்லாம் வந்து பக்கபலமாக இருந்தாங்களோ அந்த மாதிரி நண்பர்களை நீங்க சந்திப்பீங்க. சில பாலிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்க தொழில் வளர்ச்சிக்கு அதிகமான உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றளவும் உங்களுக்கு இருக்குங்க. அதனால நல்ல ஆதரவு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அபாரமாக மாறக்கூடிய யோகம் உங்கள் நண்பர்கள் மூலமாக இருக்குங்க. அதிலும் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பழகின நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உத்தியோகத்துல இன்னைக்கு அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி இன்க்ரிமெண்ட் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அந்த மாதிரி நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஊதிய உயர்வு கிடைக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அலுவலக பணிகள் சிறப்பாக மாறுங்க.
குடும்ப வாழ்க்கையும் நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுனால நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். இந்த தினம் உயர்கல்வி நீங்க மேலே படிக்கணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னா கூட இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தேவையான நல்ல சூழல் அமையுங்க. நல்ல உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆதரவு கிடைக்குங்க. உயர்கல்விக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். புதுசாக வீடு வாங்கணும் அல்லது ஏதாவது கட்டின வீட்டை வாங்குறது அல்லது இடத்த வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னாலும் அதுக்குண்டான முயற்சிகளை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது சிறப்பாக கைகூடுவதை நீங்களே வந்து உணர முடியும். நீங்கள் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வீடு கட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. எனவே கொஞ்சம் ட்ரை பண்ணால் போதுமானது. உங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. ரொம்ப நாளாக சந்திக்க முடியாத சில நண்பர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் போது அதிகமான ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த ஒரு நாளாக அமைதுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகளும் ஏற்படலாங்க. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உடல் தொந்தரவுகள் எதுவும் பெருசாக இருக்காது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில காரியங்களை முடிக்கிறதுக்கு ரொம்ப போராட்டம் வேண்டியிருக்கலாம், போராட வேண்டியிருக்கலாங்க. அந்த மாதிரி போராடி சில விஷயங்களை வந்து மேற்கொண்டு நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால சக்சஸ்ஃபுல்லான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைய தினம் கலை பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுங்க. வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்க செய்யும் போது அதுக்குண்டான ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே வியாபாரிகள் சின்ன மாற்றங்களை உங்களது வியாபாரத்தில் செய்து கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. அதன் மூலமாக சில மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு வியாபாரம் இன்னும் அழகாக மகிழ்ச்சியாக மாற்றித்தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதலின் இனிமையை உணர்ந்து கொள்ள உங்களது காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். ஏன்னா அபரிமிதமான காதல் உணர்வுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களது மனம் குறைந்த காதலரிடமிருந்து இன்னைக்கு அழைப்பு வரும். அவருடன் நீங்கள் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து காண காணப்படுங்க. அதனால அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல சூழல் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இருக்கும்போது இன்னும் ரொமான்டிக் உணர்வுகள் நீங்கள் அதிகமாக பெற முடியக்கூடிய தித்திப்பான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அபரிமிதமான ஒரு எக்ஸ்ட்ராடினரி அன்பு உங்க காதலர் உங்ககிட்ட தருவாரு. ஸோ அந்த மாதிரி அன்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அது உங்களுக்கு அதிகமான நிம்மதியும் நல்ல சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து தருங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அழகாக இருப்பீங்க. உங்களுடைய அழகான தோற்றம் காரணமாக மற்றவர்கள் உங்களை எளிதில் வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் உங்க தோற்றம் உங்களுக்கு உதவி செய்யுங்க. சில இயந்திர பொருட்களை வீட்டில் பழுதாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் செலவாகக்கூடும். ஆனால் அது பெரிய பாதிப்புகளாக இருக்காதுங்க. இந்த தினம் கூட்டி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு புதிதாக சில பார்ட்னர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களுக்கான உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கான மற்றும் உங்களது காதலருக்கான நேரத்தை நீங்கள் வந்து ஒதுக்கி செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. காதலருக்கு குடும்பத்திற்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கலை அப்படின்னா அதனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் உறவுகள் மூலமாக ஏற்படுது நண்பர்களே. ஸோ கொஞ்சம் நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்க. நேரத்துக்கு உங்கள் வேலைகளை முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் வந்து உங்க குடும்பத்தோடையும் உங்களது காதலர் கூடயும் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அப்படி இருக்கும்போது நல்ல ஆதரவாக நல்ல ஒரு உற்சாகமாக இருப்பாங்க. மற்றவங்க உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உற்சாகமாக இருப்பாங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் எக்ஸ்ட்ரானரி அன்பு கிடைக்குங்க. அளப்பரிய அன்பு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்கிறதுனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். திருமண வாழ்க்கை அழகான ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு அமைதுங்க. அதுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்குறது உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்டை பெற்றுத்தரும். ஸோ ஒவ்வொரு மணித்துளியும் முக்கியம். நீங்கள் குடும்பத்தோட இருக்கிறது, உங்கள் வாழ்க்கை துணையோட நீங்கள் நேரத்தை செலவிடுவது ரொம்ப ரொம்ப அதிகமான ஆனந்தத்தை உங்களுக்கு தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீண்ட நாளாக சந்திக்க முடியாத சில நண்பர்களை சந்திப்பு இன்னைக்கு ஏற்படுறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். நண்பர்களை பார்த்த உடனே உங்களுக்கு உற்சாகம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் உங்களது ஆரோக்கியத்திற்காக இன்னைக்கு ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த தினம் சில விஷயங்களை வந்து நீங்கள் வெற்றிகள் பெறுவதற்கு கொஞ்சம் போராட வேண்டியிருக்கலாங்க. ஆனால் போராடும் குணத்தை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைப்பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் உங்களது வியாபாரத்தில் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு உற்சாகமான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் செய்து கொள்ள நீங்கள் தயக்கம் காட்ட தேவையில்லை. சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தாலே போதுங்க, நல்ல ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் டியூன் பண்ணுங்க வியாபாரத்தை. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சாதகமான நல்ல சூழல் தாங்க இருக்கிறது. அதனால மகிழ்ச்சியாக இந்த தினம் அலுவலக பணிகளுடனான வாழ்க்கை வந்து உங்களுக்கு சிறப்பாக கழியுங்க. உங்களது உழைப்பு இன்னைக்கு அதிகமாக நீங்கள் எஃபர்ட் அதிகமாக போடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக இன்னைக்கு கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விடாம யூஸ் பண்ணிக்கங்க. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.